வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்துக்கிட்டு பிரியாணி செய்ய போகிறோம். ஏன்னா கனவா வலைக்கு போயிட்டு வந்து அந்த பாருங்க கலையா வலையை ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு கனவா தான் மொத்தமே வந்துச்சு. அந்த ஒரு கனவாவையும் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்.
கிரீட்டு கிரீட்டு.
இப்போ வந்து மரியதாஸ் கனவா தூக்கிட்டார். ம். மரியதாஸ் அறுத்து விட்டார். இப்போ
நீ போட்டு சின்ன போட்டு ஏவுனா எந்த காலம் அஞ்சு எந்த காலம் கொடுத்தாங்க. கணவாய்க்கு தலையவே எடுக்கிற விளையாட்டுக்கு.
கொலக்கட்டைக்கு தலை பார்த்து கடிக்கணும் மாதிரி.
போடாதீங்க.
சட்டையை உரிச்சாச்சு. பாம்புக்கு சட்டை உரிக்கிறோம்.
விரலெல்லாம்
இன்னொன்று பச்சை கனவா வந்து ரொம்ப ரப்பத்தான் மாதிரி இருக்கும் தோல். இதை நீ ஒரே ஒரு ஐஸ் போடுவேன், ஈஸியாக வந்துடும்.
ஈஸியாக
அந்த தோலுக்குள்ளெல்லாம் தண்ணி இறங்கிடும். பச்சை கனவா வந்து அப்படி ரொம்ப ரப்பா இருக்கும் தோலில். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணி பிடிச்சி செத்தே ஒரு மணி நேரம் தான் இருக்கும். மையை கலக்கி விட்றாத. திட்டின்னு வைவேன். இந்த இருக்கு ஒரு இங்கே வர இருக்கு இப்படி மொத்தம் அப்படி இந்த இருக்கு இருக்கு.
அதான் தெரியும். இரு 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 இரு, நீ இரு, நான்
கடைசி கிளைமேக்ஸில் பொட்டனம் இருக்கான் பாரு. இதே வந்து பழைய கணானா இந்நேரம் பிஞ்சு வடிஞ்சிருப்பான். ஃப்ரெஷ் கனவுனால தான் அந்த இதுக்கு அந்த தோல் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டுக்கு. பங்காளி இதை அப்படியே தண்ணிக்குள்ள வச்சு லைட்டாக குத்தி உடச்சி விடுவேன். டீ இங்கே வச்சு உடச்சிடாதடா. இவர் அந்த மைப்பைய பங்காளி எவ்வளோ அழகாக எடுக்கான்னு பாருங்க. தனியாக எடுத்துட்டான். டே டே வடிய ஆரம்பிச்சுட்டான். அது வடிய ஆரம்பிச்சுட்டான்.
பிடிச்சி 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 அப்படி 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 பிடிச்சி அப்படி பிடிச்சி வடிய விட்டுறது வடிய விட்டுறது பாத்திரத்தில் விடுதாலும்
அதை அறுத்து விட்றா இல்லைண்ணா. இங்கே இரு பங்காளி லைட்டாக அறுத்து விடுதேன். எப்படி வடி
கடலே கலங்கிடல.
கடலை கலக்குவது கனவா? முடிச்சு விட்டீங்க போங்க. பிரியதாஸ் வந்து அவர் ஆஞ்சுக்கு இருந்தார். சரியா கனவா வெட்டத்தலைன்னு சொல்லி பங்காளி வந்து என்ன
ஆஸ்பத்திரியில இருந்து இல்லை அந்த மாதிரி தான்.
பீஸ் போதான் மாதிரி
பிரியாணி தானே பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாகவே இரு. இந்த பீஸ் சைஸ் போதும். ஏன்னா அப்போ தான் சுருங்கி அந்த நமக்கு பீஸ் மாதிரி கிடைக்கும்.
முதல் மாதிரி ஒரு இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பப்படி
மரியதாஸ் அடுப்பு தூக்குறார். நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டார். பிரியாணிக்கு சட்டி. இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறார். எண்ணெய் ஊற்றணும்னா இது என்ன கறி மசாலா? என்ன பங்காளி இது? சொல்லுங்க, சொல்லி போட்டுருங்க.
பட்டை, ஏலக்காய், கிராம்பு,
கசகசா தான், கசகசன்னு கிடக்கோ.
இதான்
அதான் நான் பெரிய சீரகம் சோம்பு.
அது கஷ்டம்.
பிரியாணி ஆட வந்துட்டேன்.
ஆ பிரியாணியோட வந்துட்டேன்.
ம்.
யார் சொன்னா?
ம்.
உப்புங்கடா, உப்பு தம்பிலா, ஒரு உப்பு இல்லைங்களா? ஈசா என்ன எடுத்தாங்கடா? அந்த சவுண்டு
பங்காளி, நம்ம கிடக்கிறதே வங்கக்கடலில். உப்பு வந்து கடையில் வாங்கி போடலாமா? அந்த கடலுக்கே மதிப்பெல்லாம் போயிருமே.
அப்படின்னு ஊற்றிடுவாங்க இருக்குங்க.
ஆ
ரொம்ப ஊற்றி ரொம்ப ஊற்றிடுவா.
உப்பை போட்டுக்கிறேன்.
வெங்காயம் வேகிறதுக்கு.
வெங்காயம் வேற குப்பா.
ஆமாம், வெங்காயம் மசிக்கிற.
பிரியாணி சென்ட்ரல் மட்டும் தான் போய் வேகுமோ? கறி சென்ட்ரல் மட்டும்தான்.
ம், சென்டரில் முடிக்கிற மாதிரி தான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எங்கள் வள்ளத்தில் இருக்குது 2-3 பேஸ்ட்டு. இப்போ கணவாயி போட்டி விட்டார் நம்ம மெயின் ஹீரோ. இவ்வளோ நேரம் கழிச்சு ஹீரோ என்ட்ரி. பங்காளி வந்து ஒரு சமையல் வல்லுநர்னு வேற கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எப்படி பிரியாணி இருக்குன்னு பார்ப்போம். அமர்ந்துட்டாடா. சவுண்டு எரியுதா? எரியுது, சவுண்டு கேட்க மாட்டேங்குது.
ரைட்டா மூடணும்டா, மூடுறா.
தண்ணி கரெக்டாக வச்சிடலாம் தண்ணி.
அளக்கணுமோ பிரியாணிக்குன்னா? இவர் வந்து அளந்து ஊற்றி கொண்டு இருக்கிறார். இந்த கேனில் தான் தண்ணி இருக்குது, நம்ம கொண்டு போயிருக்கோம். தங்கல்னாலே இந்த 3 கேன் ஃபுல்லாக தண்ணி கொண்டு போயிடுவோம். கடல் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நீ இந்த தண்ணியை தான் குடிக்கணும். இந்த தண்ணியை குடிச்சின்னா கொன்னே விடுவேன். கடல் தண்ணி தான் அள்ளி குடிக்கணும். இப்போ நீ பிரியாணி சாப்பிட்டுட்டு அடைக்கும்ல, அப்போ கடல்
எவ்வளோ பெட்டு
பெட்டு ஒரு சம்பு, இந்த சம்பை குடிச்சிடணும். இந்த பிரியாணியை வேக போட்டுட்டு நமக்கு கொஞ்சம் நேரம் வேலை இருக்கும். மக்களே பாருங்க, இவர் வந்து 100 ரூபாய்க்கு வந்துக்கிட்டு கடல் தண்ணி ஒரு சம்பை குடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. குடிச்சிட்டு என்ன மசாலா?
பிரியாணி மசாலா.
இதுதான் பிரியாணி மசாலாவா? போட்டாச்சு. என்ன
ஆ
மச்சக்காய் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்?
2 நிமிஷம்.
இப்போ வந்து கொதிக்க ஆரம்பித்து விட்டது.
சார் வேக வந்து
மரியாஸ் வந்து தூங்கிட்டார், அசந்துட்டார். என்ன மரியாஸ் அசந்துட்டார்? பசிக்கா? பசி கிறக்கத்தில் கிடக்காரு.
மாமா வயிறு ஃபுல்லாக பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்ச எங்களை ஒரு செம்பு தண்ணியை குடிக்க வச்சு வயிறு நிரப்பி விட்டீங்களே.
பிரியாணி சாப்பிட மாட்டேன், இனிமேல் சாப்பிட முடியாது.
கொஞ்சோண்டு சாப்பிடலாம். கடை தண்ணினா சாப்பிடலாம். ஆயத்து போட்டு மூடிடுவான் மாதிரி.
ம், பாஸ்மதி அரிசி என்னத்தை போட்டு மூட போற?
ஆய
ஏன் காற்று சதறதுக்கா?
தீயை பார்த்து வைக்கும்போது திரும்ப சும்மா கிடக்காம அமர்ந்துட்டுனா
ஆமாம், அது வாட்டுக்குள்ள கிடக்கும்.
கொஞ்சம் தீ கூட வச்சோம்னு நடுவால் சட்டியில் பிடிச்சி விடணும்.
பாய் போட்டு அப்போ மட்டும் மூடிடுவோம், சிம்மில் வைக்கும்போது மட்டும். ம்,
இதுதான் சொல்கிறேன். சும்மா வச்சுட்டு தீயை வைக்க தீயை அணையோட பார்த்துக்கிட்டா போதும். அவ்வளோ ஒரு அக்கறையான பிள்ளைங்க.
சார், இப்படி ஒரு அக்கறையான ஆளுக்கு ஊருக்கு போகிறானுங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது.
அடக்க
அன்னைக்கு
கனவாதான் மாதிரி கிடக்கு நிறையா.
ஆமாம், 1 கிலோ பிரியாணிக்கு நீ 2 கிலோ கனவா போட்டினா, கனவா 2 கிலோ இல்லை, அரிசி 1 கிலோ அரிசி தானே, அப்போ கனவா தான் நிறையா இருக்கு. இங்கே பார்த்துட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு அப்படி உப்பு போடுறாராம். சார், சமையல் மாஸ்டருக்குள்ள அத்தனை கலையுமே அப்படியே பொருந்ததடா பக்காவா.
சார் கொதிக்க
கொதிக்கட்டேன். பாருங்க, லைட்டாக கண் அசைஞ்சேன், அதுக்குள்ளே பிரியாணி இங்கே வத்தி வந்துருச்சு. இப்போ வந்து நெய் ஊற்றணுமா? டேய்
ஆமாம், நான் இல்லை.
என்ன உங்காளி சுற்றி ஊற்ற மாட்டீங்களா?
சுற்றி ஆடு ஓடிடும் பாரு.
ஓடிடுமா?
நெய் என்ன செய்யும்? என்ன உருகி ஓடத்தானே செய்யும் சட்டி உருகி.
உருகி உருகி போனதடி. ம், இங்க பாருங்க, பிரியாணி ரெடி ஆயிட்டு. இப்போ இன்னொன்று உங்களுக்கு தம் போடணுமோ? ஆ, எப்படி போடுறது தம்மு? சட்டி இறக்கணுமாக்கு?
சட்டி இறக்குனா எப்படி தம் போடுறது?
அப்போ என்னமோ இது பண்ணுற.
இன்னொரு சாரத்தை எடு.
இந்தா, இது ஏன் சாரம் தெரியல, ரெண்டே ஒன்றா.
சாரத்தை இப்படி அப்பனில் போட்டல வச்சேன்னா அந்த சாரம் பிரியாணி வாடையில் தூக்கி அடிக்கும் தட்டுங்க.
ம். உங்கள் கடல் நிறைய பிரியாணி பண்ணியிருக்கோல.
பிரியாணி கொஞ்சமாக பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் வெஜ் பிரியாணி நிறைய.
கடல்ல இருந்துக்கிட்டு வச்சு பிரியாணி செஞ்சிருக்கீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஆட்களை எங்கடா போய் பார்க்குறது?
வெஜ் பிரியாணி ரெண்டு முட்டை.
முட்டை போட்டால் அதை எப்படா வச்சு பிரியாணி ஆகும்?
முட்டை அவிச்சு போடு. கல் எடுத்தா பெரிய கல் எடுத்துறேன்.
பாருங்க, வலை கட்டுற கல்லை தான் அப்படியே தம்முக்கு தூக்கி வச்சிருக்காரு. தூக்கி வச்சாச்சு. அப்படியே மூடி விட்டுரு.
ரொம்ப சிம்பிளானது.
ம். வாயை போட்டு மூடிட்டார், காற்று உள்ளே போய் அமர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி.
வாய் பத்திட்டு எரிய போய் தூக்கி வீச போகிறோம்.
நோங்காளி அமராம இருக்கா? ஆ? சும்மா மெழுகு மாதிரி நிற்கணுண்ணே.
வீட்டுக்கே
பேசாம ஒரு ஹோட்டல் கடை தொடங்கிருமாடா. ம். என்னை வச்சு காமெடி எப்படி பண்ணே. ம். தம்மை பிரிக்கிறார். அப்பா அடே சூப்பராக வந்துட்டு. அந்த கனவா வாடகைக்கு செமையா இருக்குடா. ஆஹா ஆஹாஹா, அருமை அருமை.
கடை ஓட்டலாம் போல மாதிரி.
கடை ஓட்டலாம் போலயே.
என்னடா, இப்படி கரண்டி வர்றதுக்கு மாவா வருது என்னடா கேது.
அப்படிதான் இருக்கு.
அவங்க வந்தா தான் விட்டு.
கனவா பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிடுவோம். வந்து ஒரு கோப்பையில் வச்சு சாப்பிட போகிறோம். தட்டுலேயே வச்சிட்டோம். ஏன்னா கடல்லையே நமக்கு வசிலாம் இலையெல்லாம் கிடைக்காது, வாழை இலையெல்லாம் கிடைக்காது. கடலில் வாழ்றது பெரிய சவால் தான். இங்கே இதில் வாழை இலைக்கு எங்கே வருது?
ஆமா.
ம்.
பாருங்க, சாப்பாடை விட
வீட்டுக்கு வந்து கனவா தான் நிறையா இருக்கு.
கனவா நிறைய இருக்கு. வா பரிசு கொடுத்து உங்களை அதில் வச்சிரு.
அங்கே உட்காரு.
அப்பா உட்காரு, தண்ணி வச்சுருக்கோங்க.
சரிக்கோ.
ஆ, நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு, நல்லா இல்லையா அப்படியே கடலில் ஓட்டிட்டு வந்துருக்கீங்க. ஆ
சரிதானா? சரிதான். சரி.
இல்லை, நல்லாவே இல்லை, கடலில் தூக்கி விட்டுங்க.
சாரி பிரியாணி.
இல்லை,
எவ்வளோ நம்ம பக்கத்தில்
சாப்பிடுனா போய் சாப்பிட்றேன். ஏன்டா வாயை பார்த்துக்கிட்டு
சூப்பராக இருக்கிற கனவால பிரியாணி. மக்களே, இது யாராவது வீடியோ பார்க்குறீங்க, ஒரு ஹோட்டல் கடைக்காரங்கெல்லாம் இருக்கீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு பிரியாணி போடணும்னா வித்தியாசமான பிரியாணி நம்ம கடையில இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கனவாயெல்லாம் ரெஃபர் பண்ணி நீங்கள் கனவா பிரியாணி போடுங்க.
இல்லைம்மா.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. என்ன கொஞ்சம் சிக்கனோட ரேட்டு கூட இருக்கும் அவ்வளோ.
சேர்க்கா ரெண்டு பொருள் என்ன தெரியுமா?
ம்
எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம், தயிர்.
ம் தயிர் சப்பாங்களா இதுக்கு?
ஆ
அப்படியா? ஆ, அருமையாக வந்துருக்கா. டேய் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கா.
சாப்பிடுங்க மச்சான்.
அவங்க
ஒரு செம்பு தண்ணியோட வாழ்க்கையை முடிச்சுட்டு வலைக்குள்ள வச்சு
இந்த பாருங்க,
என்னடா இருக்கு மூடுங்கடா.
ரைஸ் செமையாக இருக்கும்.
சூப்பராக வந்துருக்கு. இந்தாருங்க, இங்கே அப்படியே கேமரா வாங்கி இங்கே வாங்க, உங்களுக்கு ஒன்று காமிக்கிறீங்க.
கேட்கலாம்.
அப்படியே செலுத்த மரியாதை. யாருங்க மரியாதை கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனை வலையப்பட்டு மூடிட்டானுங்க. டேய், அவனை கேமரா எடுக்க சொல்லி நீங்க வலையப்பட்டு மூடிட்டியலடா, அட பாவிகளா.
இதான் தங்க இதான் சொல்கிறேன்னு சொல்லுது.
படுத்து கிடக்காப்புல காத்துக்கு பறந்து வருது.
இந்த பாருங்க, அப்படியே இந்த கணவாய்க்குள்ள அப்படியே ரிங்கு மாதிரி இருக்கு. உள்ளக்க பிரியாணியை வச்சுட்டு அப்படி உள்ள வச்சுட்டு
என்னடா
நல்லா நைஸாக வந்துட்டோங்க. அது
மதராசமா
எங்கப்பா பிரியாணியே வேணாம்.
மக்களே, உண்மையிலேயே அருமையான ஒரு சாப்பாடு. நம்ம வலை வாங்கிட்டு கொடுத்த ஒரே ஒரு கனவா தான். மீன் ஒரு 20 கிலோ இருக்கும். கனவா ஒரே ஒரு கனவா தான் வச்சு. கனவா தான் நம்ம மேய்ச்சராக கனவாய்க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நான் கனவா வரல, என்னன்னு தெரியல. தண்ணி கூர் சரியில்லை. என்ன உங்களி? என்ன காரணம் இல்லை?
இனிமே
ரொம்ப தெளிச்சுட்டு,
கணா வருமா?
ரொம்ப தெளிச்சுட்டு
அதனால் வலையை பார்க்குதோ.
ஆனால் மீன் நிறைய ஒன்று ரெண்டு கடி விட்டு வந்துச்சுன்னா கணா வரல.
2 3 மீன் கழுவிட்டு தான்.
மீன் மட்டும் நேக்கா கடிச்சு நவன்றது போல. என்ன உங்களி? சரி பாய், இன்னொரு வீடியோ சந்திப்போம்.